நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்ட முதல் நாளிலேயே பாஜகவுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையில் நடைபெற்ற நீயா நானா போட்டியை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
श्रीमती इंदिरा गांधी ने देश में इमरजेंसी लगाई।
This is not a good start.
Indiraji herself regretted.
யார் நாடாளுமன்ற சபாநாயகராகப் போகிறார் என்ற எதிர்பார்ப்போடு நாடாளுமன்றம் கூடியது. பாஜக வேட்பாளர் ஓம் பிர்லாவை சபாநாயகராக்க பிரதமர் மோடி தீர்மானத்தை தாக்கல் செய்ய, இந்தியா கூட்டணி காங்கிரஸ் எம்பி கொடிக்குன்னில் சுரேஷை சபாநாயகராக்கும் தீர்மானத்தை முன்மொழிந்தது.
कि श्री ओम बिरला जो इस सभा के सदस्य हैं, को इस सभा के अध्यक्ष के रूप में चुना जाए।
Second the motion moved by Supriya Sule to choose Thiru Kodikunnil Suresh as the Speaker of the House.
தீர்மானம் குரல் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. எதிர்பார்த்தது போல் பாஜக வேட்பாளர் ஓம் பிர்லா வெற்றி என அறிவிக்கப்பட்டது.
Sri Om Birla to come up and occupy the chair.
மோடியின் கடந்த ஆட்சியில் சபாநாயகராக இருந்த ஓம் பிர்லா இரண்டாவது முறையாக அந்த பதவியில் அமர்ந்தார். அவருக்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர் மோடி, ஓம் பிர்லா சபாநாயகராக இருந்த காலம் இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் பொற்காலம் என்றார். மறுபுறம் மக்கள் குரலாக ஒலிக்கும் எதிர்க்கட்சியை பேச விடுங்கள் என்றார் ராகுல்.
So the idea, Speaker sir, so the idea that you can run the house efficiently by silencing the voice of the opposition is a non-democratic idea.
இதனை அடுத்து பேசிய எம்பிக்கள் நூற்று ஐம்பது எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்யப்பட்ட வரலாற்றை குறிப்பிட்டு இதுபோல் இனி செய்யாதீர்கள் என்றனர். இதையெல்லாம் சிரித்துக்கொண்டே கேட்ட ஓம் பிர்லா கடைசியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தில் இந்திரா அரசு எமர்ஜென்சி கொண்டு வந்ததற்கு எதிராக கண்டன தீர்மானம் போட்டார்.
भारत के इतिहास में पच्चीस जून उन्नीस सौ पचहत्तर के उस दिन को हम हमेशा काले अध्याय के रूप में जाना जाएगा गया और अभिव्यक्ति की आजादी का गला घोटा गया। इमरजेंसी के दौरान भारत के नागरिकों के अधिकार नष्ट कर।
இதற்கு சர்வாதிகாரம் ஒழிக, வெட்கக்கேடு வெட்கக்கேடு என கோஷமிட்டு எதிர்க்கட்சிகள் எதிர்த்தன. மறுபுறம் தீர்மானம் நிறைவேறியதும் நாடாளுமன்ற வளாகத்தில் எமர்ஜென்சியை கண்டித்து போராட்டம் நடத்தியது பாஜக.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து போல் மீண்டும் எமர்ஜென்சி வரக்கூடாது என்றே தீர்மானம் என்றார் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு.
Indira Gandhi called emergency cabinet meeting and ratified post facto the single decision. Prime Minister took the decision alone. Such a demolition of the constitution will not be allowed again. So we have taken a resolution.
மறுபுறம் பாஜக மாறவே இல்லை என்ற காங்கிரஸ், நாட்டில் வேலைவாய்ப்பு இல்லை, விலைவாசி ஏறிவிட்டது, இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய சம்பவத்தை பேசுகிறது என விளாசியது.
This is not a good start. I mean, unfortunately, this is not a good start. This is not the way to start a new term.
ten years of Narendra Modi government has created price rise, created forty-five years of unemployment. There is a restlessness in this country. Manipur is still burning. Kangana Ranaut's movie, uh, Emergency, going to be released. From top from the Prime Minister to um, uh, M Ps uh, promoting that film. Is this a, Parliament is a forum to promote Kangana Ranaut film? This is shame on this government. Doing tamasha or what? We regret, Indiraji herself regretted. After that, Indiraji won back with a huge margin.
Emergency சர்வாதிகாரம் எப்படி இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டிய சபாநாயகர் உரை மகிழ்ச்சி என சபாஸ் போட்டிருக்கிறார் பிரதமர் மோடி. பாஜகவை கார்னர் செய்ய இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தை எதிர்க்கட்சிகள் கையில் எடுக்க, அதற்கு பதிலடியாக பாஜக எமர்ஜென்சியை கையில் எடுக்க நாடாளுமன்றம் நீயா நானா போட்டியை கண்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.